ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து மேட்டு முனியப்பன் கோயிலுக்கு போகலான்ட்டு இருக்கோம். ரூட் இன்சைட் தான்டா.
செம்மன் பியூர் செம்மண்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம் இப்போது. இது நம்ம பூலாம்பட்டி பக்கத்தில் இருக்குது.
Your destination.
Hi friends, இப்போ வந்து நாங்கள் பூலாம்பட்டி ரோடு ரூட் காமிச்சிருப்போம். அந்த ரைட்டில் எடுத்திங்கன்னா நமக்கு பூலாம்பட்டி பஸ் ஸ்டாப் வரும். ஸோ அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா இங்கே மேட்டு முனியப்பன் அப்படின்னு ஒரு கோவில், ஓகேங்களா. இப்போ நான் மேட்டு முனியப்பன் அப்படிங்கிற கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த இடம் சும்மா அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குது. நான் உங்களுக்கு ஃபுல்லாக இப்போ ஃப்ரண்ட் வியூவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், சிலை பாருங்கள், சாமி எப்படி இருக்குது பாருங்களேன். பாம்பாட்டி பாம்பு இது பண்ணுறாரு, புத்துலேருந்து பாம்பு வர மாதிரி ஒரு செதுக்கியிருக்காங்க. இங்கே வேடன், ஸோ கரடி, சாமி, இப்படி சிலையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அருவாள் தூக்கிட்டு போலீஸ் சாமி, நம்ம போலீஸ்லாம் இருக்காங்க, டாக்டர். நம்ம இந்த சைடு பார்த்தீங்கன்னா முனியப்ப சாமி இருக்காங்க. கேமராலாம் ஷேக்கிங் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஒரு லெவல் அப்போ நம்ம யூடியூப் சேனலில் வந்த பிறகு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை ரெடி பண்ணுறேன். ஸ்டேபிளாக எப்படி எது பண்ண முடியுமோ, கேமரா வாங்க முடியுமோ, ஒரு செகண்ட் ஹேண்டோ இது மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இன்றைக்கி நாள் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அத்தனை சாமிகள் நான் பார்த்துருக்கேன் இன்றைக்கி. பிரம்மாண்டமாக இருக்காங்க. சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. டிஜிட்டல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சிலைங்க தான் இங்கே அற்புதமாக செதுக்கியிருக்காங்க.
இங்கே அருமையாக ஒரு காடு பாருங்கள். இந்த ஊரே, இந்த பூலாம்பட்டிங்கிற இந்த ஊரே சூப்பராக தாங்க இருந்துச்சு. வர வழி ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் ஃபுல்லாக நேச்சுரல், அவ்வளோ பசுமையாக இருக்குது. இது என்னது இத்தனை, இது ஏதோ வேண்டுதல் தான். சாரி மன்னிச்சிங்க, நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வரேன். எனக்கு இது எப்படி என்னென்ன ஒரு விஷயம்லாம் தெரியாது. ஸோ நீங்கள் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மரம் பாருங்கள். இந்த பழத்தை எது சொல்லுவாங்க, வில்வம் பழமா என்னன்னு தெரில, மன்னிச்சிக்கங்க. எதுக்கும் நீங்களே எதாக இருந்தால் சொல்லிடுங்க, இது என்னென்னு சொல்லுங்கள். ஒரு கிணறு இருக்குது, உள்ள தண்ணி இருக்குது, பரவாயில்ல, ஆஃப் லெவலில் இருக்குது உள்ள. நான் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணி எழுதி இந்த மாதிரி இது இப்போ பேசணும், இப்போ இது பண்ணணும், முன்னாடியே வந்துட்டு இந்த இடத்த பார்த்து இந்த இடத்துக்கு போய் இது பண்ணணும், அந்த மாதிரிலாம் நான் பண்ணுறதில்ல. நான் வரேன், அப்போதைக்கு எனக்கு என்ன தோணுதோ அப்படியே எடுக்கிறேன். ஸோ நீங்கள், நான் அது மாதிரி தான் பேசுகிறேன். தெரியும், ஏதாவது தெரியாமல் ஏதாவது வந்த வீடியோவில் வந்திருந்தாலோ, தவறுதலாக ஏதாவது நான் புரிஞ்சு பேசியிருந்தாலோ நீங்கள் அது என்னன்னு சொல்லி எனக்கு சொன்னீங்கன்னா நான் திருத்திக்கிறேன். இதுதான் கோவில், அருள்மிகு ஸ்ரீ மகா மேட்டு முனியப்பன் திருக்கோவில், பூலாம்பட்டி கிராமம் நம்மளை அன்புடன் வரவேற்குது. சூப்பராக இருக்குங்க. மரத்தடியில் பாருங்கள். இன்னைக்கு என் நண்பன் தான் மாட்டிக்கிட்டான் பாவம். எல்லா பக்கம் நான் கூட்டி சுற்றிட்டு இருக்கேன். வாடா போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு நான் தான் கூட்டிகிட்டு கூட்டி சுற்றிட்டு இருக்கேன் அவனை. இங்கே ஒரு மரம், புரியல. இங்கே என்னமோ ஒரு ரூம் மாதிரி இருக்குது, தேர் இருக்குன்னு நினைக்கிறேன், பெருசாக இருக்குது. கிணறு, கிணறு பார்த்தாங்க. இங்கே பாருங்கள், தேர் இருக்கு மாட்டிருக்குள்ள. கோயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கும் இதோட நான் இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுவே 4 நிமிஷம் 5 நிமிஷம் கடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களின் விஜய். பாய்.